Vanavil Timepass, இது ஒரு குட்டி சேனல்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை வந்து குரங்குகளுடைய பொங்கல் கலாட்டம். ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மலை, அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே நிறைய குரங்குகள் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் தை மாதம் வந்தால் அந்த கிராமமே வேற லெவல் கொண்டாட்டத்தில் இருப்பாங்க. ஏன்னா பொங்கல் பண்டிகை. சூரியன் மெதுவாக மேலே வர நேரம் வாசலில் கோலம் போட்டு புதுப்பானை வச்சு அரிசி, வெல்லம், பால் இதெல்லாம் சேர்த்து பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று கொண்டாடுவாங்க. இதை எல்லாத்தையும் மலை மேலே இருந்த குரங்குகள் ஆர்வத்துடன் பார்த்தாங்க. அப்போ ஒரு குட்டி குரங்கு கேட்டுச்சு, எதற்காக இவ்வளோ மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க, இது என்ன பண்டிகை அப்படின்னு சொல்லி. பொங்கல் பண்டிகை. அதை கே இது வந்து இயற்கைக்கு நன்றி சொல்கிற நாள். அதை கேட்டதும் எல்லா குரங்குகளுக்கும் ஒரு ஐடியா வந்துச்சு. நாமளும் நம்ம ஸ்டைலில் பொங்கல் கொண்டாடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. எல்லா குரங்குகளும் ஆர்வமாக வேலையை பங்கிட்டுக்கிட்டாங்க. ஒரு குரங்கு வாழை இலையை எடுத்துகிட்டு வந்துச்சு, ஒரு குரங்கு வாழைப்பழம் கொண்டு வந்துச்சு, ஒரு குரங்கு தேங்காய் எடுத்துகிட்டு வந்துச்சு, அடுத்த குரங்கு அரிசி மாதிரி இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் சேகரித்தாங்க. இந்த மாதிரி எல்லா குரங்குகளும் அவங்கவுங்களுக்கு என்னென்ன பொருள் கிடைக்குமோ அதெல்லாம் கொண்டு வந்து ஒரு பெரிய மலை மேலே ஒரு கல்லை அடுப்பாக வச்சு அதில் ஒரு பானையை வச்சு அவங்க சேகரித்த பொருட்களெல்லாம் போட்டு கொதிக்க வச்சாங்க. கொதிக்க வச்சதும் பொங்கி வரும்போது குட்டி குரங்கு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று கத்திச்சு. அதை கேட்டதும் எல்லா குரங்குகளும் குதிச்சு கத்தி மரம் மேலே ஏறி குத் செம குத்தாட்டம் போட்டாங்க. தேங்காய் உடைச்சாங்க. சூரியனை பார்த்து கை கூப்பிட்டாங்க. காடே எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற தாயேன்னு நன்றி சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் கொண்டாடுறதெல்லாம் பார்த்த மலைக்கு கீழே இருந்த மக்கள் மலை மேலே பார்த்தாங்க. குரங்குகள் கூட பொங்கல் கொண்டாடுறதே என்று சந்தோஷமா சிரிச்சாங்க. ஒரு நல்ல மனசு கொண்ட விவசாயி வாழைப்பழம் கரும்பெல்லாம் எடுத்துக்கிட்டு மலைக்கு போனாரு. இது பொங்கல், எல்லாரும் சேர்ந்து சந்தோஷப்படுற நாளுன்னு குரங்குகளுக்கும் வச்சாரு. குரங்குகளும் பயப்படாம அவர் கொடுத்ததெல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க. அப்போ அந்த நபர் மனிதர், குரங்குகள், இயற்கை என எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. அடடே, ஒரு குரங்கு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சுது, இந்த பொங்கல் மனிதர்களோட மட்டும் இல்லாமல் இயற்கையோடையும் விலங்குகளோடையும் சந்தோஷமாக கொண்டாடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லாட்டி உங்கள் மொபைலை வந்து குரங்கு பிடுங்கிடும். Thank you friends.